முன்னாடிலாம் ஆறு க்ளீன் பண்ணும்போது ஆட்களை வச்சு க்ளீன் பண்ணாங்க. காலங்கள் போக போக மிஷின் வந்ததுனால இப்போ மிஷினை வச்சு ஆறை க்ளீன் பண்ணுறாங்க. சில இடங்களில் வந்து இந்த மிஷினை இறக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி சின்ன ஹிட்டாச்சியை வந்து ரோப்பில் க்ரேன் வச்சு கீழே இறக்கி ஆறை க்ளீன் ப பண்ணுவாங்க. அந்த வீடியோ தான் உங்களுக்கு நான் காட்டுறேன், பாருங்கள்.
இனி ஒரு ஜென்மம் இருந்தால் மீண்டும் உன்னை காதலிப்பேன். மீண்டும் நாம் சந்திப்போம். இந்த ஜென்மத்தில் இல்லை என்றால் அடுத்த ஜென்மம் வருவோம். ஒரே காதலாய் மீண்டும் தொடங்குவோம். இனி ஒரு ஜென்மம் இருந்தால் மீண்டும் உன்னை காதலிப்பேன். கண்ணீரோடு வந்தாய் என் கனவில், கண் முன்னே நீ மறைந்தாயே. காதல் என்று கனவுகள் சிதறி நெஞ்சம் இங்கே துடிக்குதே. நீ இல்லாத வாழ்க்கை வெறுமையாய் உன் பெயரை சொல்லி கதறுகின்றேன். காதலின் முடிவை ஏற்க முடியவில்லை, என் இதயம் மட்டும் வலிக்கிறதே.